திருச்சிராப்பள்ளி மாவட்டம் மருங்காபுரி ஊராட்சி ஒன்றியம் பாலகுறிச்சி கிராமம் ஆவரங்காட்டில் இன்று சீரும் சிறப்புமாக சூப்பர்.
மருங்காபுரி ஊராட்சி ஒன்றியம் பாலக்குறிச்சி கிராமம் ஆவாரங்காட்டில் இன்று சீரும் சிறப்புமாக நடைபெறவுள்ள
தரமான தரமான சூப்பர் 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 தரமான சூப்பர் தம்பி. மூணு இனிமேல் கவுண்டிங் ஸ்டார்ட், கவுண்டிங் இனிமேல் ஸ்டார்ட். கொட்டுப்பார் கொட்டுப்பார். சூப்பர் மாடுங்க. ஆச்சா கால பின்னா பிடிக்குது, கால பின்னா பிடிக்குது. சூப்பர் மாடுங்க. சூப்பர் தம்பி, எவ்வளவு பிடிக்காது தம்பி, தம்பி எவ்வளவு பிடிக்காது. சூப்பர் மாடுங்க. சூப்பர். தரமான மாடு, தரமான மாடு. மத்தாள் தொந்தரவு பண்ணாத தம்பி, நல்லா பிடிச்சிருக்காரு தம்பி. மத்தாள் தம்பி, நீ சும்மா தம்பி, மத்தாள் தொந்தரவு பண்ணாத. சூப்பர் மாடு, சூப்பர் வீரர், நல்ல மாடு. 1 2 3 4 5 6 7 8 9 10. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார், வீரர் வெற்றி பெற்றார். மாடு உண்மையிலே தரமான மாடுங்க, உண்மையிலே தரமான மாடு. பூசாரி மாடு, கொக்கா சூப்பர் மாடுங்க. அண்ணே, அந்த வீரர் பரிசு கொடுத்துருங்க. நாங்க கட்டளை வாங்கி கொடுத்துருங்க. தன்மையா மாடுதா விழா கமிட்டி சாரா ஒரு பெரிய அண்டா. சூப்பர் மாடுங்க, தரமான மாடு, தரமான வீரர், நல்ல முயற்சி தம்பி. முதல் பரிசுல தெருக்கி எடுக்கிறீங்க தம்பி. சூப்பர். 50 மாடு சிறப்பா பிடிக்கிற சூப்பர் மாடு, சூப்பர் வீரர், நல்ல மாடு, நல்ல வீரர், நல்ல முயற்சி. மாடுபிடி வீரர், வீரர் வெற்றி பெற்றார். தம்பி பரிசு வாங்கிட்டு. பாலக்குறிச்சி நல்ல பெருமாள் மாடு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ரொம்ப பிடிக்காம பிடிக்குது தம்பி. ரெண்டு பேருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள். மாட்டுக்காரருக்கு தான் பரிசு. ரெண்டு பேருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள். மாட்டுக்காரர் பரிசு வாங்கிக்கிறேன். பழகப்பன் ஆசாரி வீட்டுக்கு மாடுப்பான். ஆசிரியர் வீட்டுக்கு மாடு, சூப்பர் மாடு. போர் மாட்டிற்கு ஒரு தொட்டுப்பார், தரமான மாடு பிடிச்சுப்பார். போர் மாட்டிற்கு ஒரு டைனிங் டேபிள் தான், ஒரு டைனிங் டேபிள். சூப்பர். காலை வெட்டி பெற்று வர்ற மாடு பாலக்குறிச்சி ஸ்ரீ குமரன் ஹோட்டல் குழந்தைகள் மாடுதான். வர்ற மாட்டிற்கு
வாடிவாசலை விட்டு ஜல்லிக்கட்டு நிப்பாட்ட சொல்றாங்க. உங்களால நீங்க பாட்டு ஒரு 5 நிமிஷம் கூத்தடிச்சு போறதுக்கு ஜல்லிக்கட்டு அவங்க செலவு பண்ணி அந்த ஊர்க்காரங்க ரொம்ப கஷ்டப்படுவாங்க.
சூப்பர் சூப்பர். வீர வெட்டி பெற மூணாம் நம்பர் விட்டு தம்பி, வீர வெட்டி பெற பரிசு வாங்கி தம்பி. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் பிடிச்ச தொந்தரவு பண்ணாத தம்பி. வாண்டரா சிக்கிக்கிட்ட தம்பி. சூப்பர் மாடுங்க, தரமான மாடு, தரமான மத்தால் தொந்தரவு பண்ணாத தம்பி. சூப்பரா பிடிச்சா காலை பின்னாம்பு. சூப்பர் மாடு, சூப்பர் மாடு, தரமான மாடு. மத்தால் தொந்தரவு பண்ணாத, மூணாம் நம்பர் தொந்தரவு பண்ணாத. 1 2 3 4 5 6.
யாரும் இருக்காதீங்க.
அந்த மாட்டுக்கார கயிறு விடுங்க.
மாடு வீர வெட்டி போட்டா, வீர வெட்டி போட்டா. தம்பி ஆறாம் நம்பர் யா தம்பி? ஒரு ஆள் பிடி. சூப்பர் மாடுங்க. ஆசா சூப்பர். தரமான மாடு, தரமான தம்பி கிளம்புறா தம்பி. சூப்பர் மாடு, சூப்பர் வீரர். நல்ல மாடு, நல்ல வீரர். ஏற்று பட்சம் தம்பி தரமான மாடு பிடித்தார். ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள். சூப்பர் மாடுங்க, தரமான மாடு. மாடு வெட்டி போடு. பெரிய அண்டா, சீக்கிரம் தூக்கிடு. சூப்பர் மாடுங்க, தரமான மாடு, தரமான வீரர். சூப்பர் தம்பி, கழுத்தை பிடிக்காத தம்பி, கழுத்தை பிடிக்காத தம்பி. சூப்பர் தம்பி, மஞ்சள் மாடு, சூப்பர் வீரர். ஆஹா, என்னென்ன முயற்சி பண்றது தம்பி. விட்டு தம்பி, ரெண்டு பேருக்கும் பரிசு தம்பி. விட்டு தம்பி. மாட்டு தம்பி வீரருக்கு ஒரு அண்டா, மாட்டுக்காருக்கு ஒரு தாம்பல் தட்டுப்பா. கொம்ப பிடிக்காம பிடி தம்பி. சூப்பர் மாடு, சூப்பர் வீரருங்க. நல்ல மாடு, நல்ல வீரர். விட்டு விட்டு கட்டாத தம்பி, நல்லா பிடிங்க தம்பி. சூப்பர் மாடுங்க, மாடு வெட்டி போட்டு வீர முயற்சி. திண்டுக்கல் மாவட்டம் முத்தம்பட்டி ஈயம் கால தொட்டுப்பா. சூப்பர் சூப்பர். காலை எட்டி போட்டு மாடு கலங்கிப்பட்டி பட்டி பேசி குமார். ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள். ரெண்டு பேருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள். ஆனா மாட்டுக்கார டேபிள்பா. விழா கமிஷன் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் சேர்ப்பா. சூப்பர் மாடுங்க, தரமான மாடு, தரமான வீரர். சூப்பர் மாடு, சூப்பர் வீரர். தொந்தரவு பண்ணாத, மத்தவங்க தொந்தரவு பண்ணாத. சூப்பர் மாடுங்க, தரமான மாடு, தரமான மத்தவங்க தொந்தரவு பண்ணாத. சூப்பர் மாடு. வீர வெற்றி பெற்றா. வீரர் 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 வெற்றி பெற்றா. ஆமா, சிங்க தமிழக குட்டியாயா, ஆமா, வீர தமிழக குட்டியாயா. 50,000 தம்பி, 5 மாசம் படுத்துக்கிட்டு சாப்பிடுறானே. 50,000 5 மாசம் படுத்துக்கிட்டு சாப்பிடலாம். வர்ற மாடு திருச்சி மாவட்டம் பூலாங்குடி கிராமம் தங்கை மாடுப்பா. ஏ தங்கை மாடு, ஒரு பெரிய அண்டா. மாடு மாடு வெட்டி. அண்ணே, 50,000 மருந்து கரெக்டா கொடுத்துருங்க சார். பரவாயில்ல, கொஞ்சம் காலை டக்கு டக்குன்னு கொண்டு வாங்க சார். கொஞ்சம் பரவாயில்ல, காலையில கொஞ்சம் ஒரே அனுமதி சார். கொஞ்சம் டக்கு டக்குன்னு கொண்டு வாங்க.
காசை வச்சுட்டு அப்படியே போட்டு
கையை எடுக்கக்கூடாதீங்க.
தம்பி அப்படியே அப்படியே திரும்பி நின்று இப்படி காமி பணத்தை. அப்படியே இல்லை, இங்க கீழே கேமரா. அப்படியே ஏழாம் நம்பர் அப்படியே. ஓகே.
சூப்பர் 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 மாடு, தரமான மாடு, மாடு வெட்டி போட்டு. ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள். சூப்பர் மாடுங்க, தரமான மாடு. சூப்பர் சூப்பர் அச்சரா சூப்பர். தரமான மாடு, தரமான ஒரு நல்ல மாடு, நல்ல வீரர்.
ரெண்டாம் நம்பர் தரமா பிடிச்சிருக்காரு, மத்தாலும் தொந்தரவு பண்ணாத. சூப்பர் மாடு, சூப்பர் வீரர், மத்தாலும் தொந்தரவு பண்ணாத. தம்பி காலை பின்னாம புடிங்க, நல்லா புடிங்க. சூப்பர் மாடு, சூப்பர் வீரர், மத்தாலும் தொந்தரவு பண்ணாதீங்க. சூப்பர் மாடுங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். வீரர் வெற்றி பெற்றார். இரண்டாம் நம்பர் சேர்த்து வரும் தம்பி, எச்சரிக்கை வைங்க தம்பி, எச்சரிக்கை வைங்க. ரெண்டாம் நம்பர் சேர்த்து வைங்க. அடுத்த மாடு வருங்க. உள்ள ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள். சூப்பர் மாடுங்க. ஆசா தரமான மாடு, மாடு வெற்றி பெற்றது. மிக ஜல்லிக்கட்டு விழாவிற்கு ஜல்லிக்கட்டு நாயகன் மாநில மருத்துவ துணை செயலாளர்.